ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Critics Mohan. ரீசெண்டா தமிழ் டப்ல ரிலீஸ் ஆன ரெண்டு ஹாலிவுட் த்ரில்லர் மூவி என்னங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்க நம்புறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா Thursday murder club 2025ல தமிழ் டப்ல நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆயிருக்க Hollywood crime thriller drama movie. 60ல இருந்து 70 வயசுல இருக்கக்கூடிய பெருசுங்கெல்லாம் சும்மா இல்லாம 4 பேர் ஒன்னா சேர்ந்து இதுக்கு முன்னாடி நடந்த கொலைகள்ல இருக்கக்கூடிய மர்மத்தையும் கொலைகாரனையும் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி கிளப்பை கூட்டி ஒன்னு சேர்த்து நிறைய அன்சால்வ்டு கேசஸ் அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி டைம்ல அவங்க தங்கி இருக்கக்கூடிய பில்டிங் ஓனரு இந்த பில்டிங்கை நான் வித்துட்டு இடிச்சுட்டு வேற ஒரு பில்டிங்கை கட்ட போறப்பான்னு சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க டைம்ல அந்த ஓல்டேஜ் ஹோம் கிளப்ல இருக்கக்கூடிய ஒரு ஆள் இறந்து போக நம்ம கதையோட ஹீரோ அண்ட் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கேங் 4 பேருமே இந்த மாதிரி கேஸ் எடுத்து சால்வ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால போலீஸ்க்கு முன்னாடி இந்த கேஸை சால்வ் பண்ணணும்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. பாஸ்ட்ல நடந்த ஒரு கொலைக்கும் பிரசன்ட்ல நடந்த ஒரு கொலைக்கும் என்ன சம்மந்தம், இந்த கொலை யார் எதுக்காக பண்ணாங்கிறத இந்த 4 பெருசுங்க ஒன்னா சேர்ந்து கண்டுபிடிச்சா இல்லையாங்கிறத இந்த மூவி பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒரு அபவ் ஆவரேஜ் டீசென்ட் வாட்சான கிரைம் த்ரில்லர் டிராமா மூவி தான் இது. ஹாலிவுட் ஸ்டாண்டர்டுக்கு செம்மையான சம்பவம் தான். ட்விஸ்ட் அண்ட் கிளைமேக்ஸ்ல ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. எமோஷன்ஸ் மட்டும் பெருசா கை கொடுக்கல. பெர்ஃபார்மன்ஸ்ல எல்லாருமே ரொம்ப நீட்டா எஃபோர்ட் போட்டு இந்த வயசுலயுமே ஜஸ்டிஃபைங்கா அந்த கேரக்டர் நல்லாவே போர்ட்ரேல் பண்ணி காமிச்சிருந்தாங்க. ஸ்டோரி வைஸ் பாத்தீங்கன்னா செம ட்விஸ்ட் உள்ள நல்ல த்ரில்லர் படம் தான். தமிழ்ல ரீமேக் ரைட்ஸ் வாங்கி ரீமேக் பண்ணா கூட ஹிட் ஆகுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ரொட்டீனான crime thriller drama, cat and mouse game story தான். த்ரில்லர், டிராமா, எமோஷன்ஸ் கூடவே காமெடியும் கலந்து டார்க் காமெடியை வச்சு சில சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஒரு சில ஸ்கிப்பபிளான சீன்ஸ் இருக்குங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. ஸ்கிரீன் பிளே பொறுத்த வரைக்கும் படம் ஓவராலா ஆவரேஜா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் டீசென்ட் வாட்சா இருந்துச்சு. கிளைமேக்ஸ் சூப்பரா எண்ட் பண்ணி ட்விஸ்ட் கொடுத்திருந்தாங்க. இன்வெஸ்டிகேஷன் டிராமா படத்துல பத்தலன்னு கண்டிப்பா நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. லாஜிக்கலா பல இடத்துல கோட்டை விட்டுட்டாங்க. அண்ட் படத்தோட ஓப்பனிங் 30 மினிட்ஸ் நல்லா தான் இருக்குங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஸ்லோ பர்ன் த்ரில்லர் டிராமா தான். விஷுவலா படத்தை பயங்கர கிராண்டா பிரசன்ட் பண்ணியிருந்தாங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோரிங், சினிமாகிராஃபின்னு சொல்லி டெக்னிக்கலா படம் சூப்பரா தான் இருக்கு. ஒரு சில ஃபிளாஸ் இருந்தாலும் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான நல்ல Hollywood Tamil dubbed thriller movie தான் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். Thursday murder club மூவிக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 6 out of 10. Miss பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய செகண்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா ஷேடோ ஃபோர்ஸ் 2025ல தமிழ் டப்ல ரிலீஸ் ஆயிருக்க spy thriller drama movie. Amazon பிரைம்ல இப்போ ஸ்ட்ரீமிங் ஆயிட்டு இருக்கு. சிம்பிளான ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்பையா இருக்கக்கூடிய நம்ம கதையோட ஹீரோ ஹீரோயின் ஒரு ஸ்டேஜ்ல அந்த வேலையை எல்லாத்தையும் விட்டுட்டு கல்யாணம் பண்ணி புள்ளக்குட்டியோட சந்தோஷமா இருந்தாலும் அவங்களோட உயிருக்கு எப்பனாலும் பிரச்சனை வருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேருமே பிரிஞ்சு தனித்தனியா வாழ்றாங்க. வில்லன் இவங்க ரெண்டு பேரையும் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இவங்க குழந்தை காப்பாத்துறதுக்காக பண்ணக்கூடிய அட்டகாசம் என்னங்கிறத ஆக்ஷன் ஸ்பை த்ரில்லர் டிராமாவா பிரசன்ட் பண்ணிருக்காங்க. வில்லன் அழிச்சாங்களா, எப்படி தப்பிச்சாங்கிறதெல்லாம் இந்த படம் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ரொட்டீனான யூஸ்வலான கமர்ஷியல் ஹாலிவுட் ஸ்பை த்ரில்லர் டிராமாவை இஷ்டத்துக்கு எடுத்து ரீக்ரியேட் பண்ணிருக்காங்க. படத்துல எதுவுமே புதுசா இல்லைங்கிறத இந்த படம் பார்க்கும் உங்களால புரிஞ்சுக்க முடியும். தமிழ் டப்பிங் ஓகேவா இருந்துச்சு. பெர்ஃபார்மன்ஸ்ல எல்லாருமே அட்டகாசமா நடிச்சிருந்தாலும் படத்துல ஆக்ஷன் சீக்வன்ஸ் கூட பத்தலன்னு கண்டிப்பா நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க.
எமோஷன்ஸ் இருந்தாலும் எந்த ஒரு ஹை மூமெண்ட்டும் படத்துல டேக் ஆஃப் ஆகல. இன்னுமே twist and turns and action drama படத்துக்கு தேவைன்னு நீங்களே யோசிக்கிற அளவுக்கு பயங்கர வீக்கான ஒரு நரேஷன் அண்ட் எக்ஸிகியூஷன். படத்தை செகண்ட் ஹாஃப்ல பயங்கர டல்லா காட்டிடுச்சோன்னு கண்டிப்பா நீங்களும் யோசிப்பீங்க. ஏன்னா ரொட்டீனான டிராமாவை மட்டும் இவங்க கான்செப்ட் வைஸ் இன்னும் பெட்டரா பிரசன்ட் பண்ணியிருந்தா சூப்பரா இருந்திருக்கும்னு கண்டிப்பா நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடவே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஒரு சில ஸ்கிப்பபிளான சீன்ஸ் இருந்தாலும் பரவாயில்லன்னு தான் சொல்லுவேன். இந்த ஷேடோ ஃபோர்ஸ் மூவிக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 5.4 அவுட் ஆஃப் 10. ஒரு average Hollywood Tamil dubbed movie. ரீசெண்டா ரிலீஸ் ஆனதுனால செக் அவுட் பண்ணி பாருங்க. Time pass commercial action drama ஃபீல்ல தான் இருக்கும் இந்த படமும். இந்த 2 நான் மூவி செக்மெண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, சப்போர்ட் பண்ணி. இந்த வீடியோ பிடிக்கலாமா இருக்கா டிஸ்லைக் கமெண்ட் பண்ணி. நம்ம டெலிகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியும் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துரும். Tata, bye, see you and love you.